வணக்கம், நான் உங்க friend Jaya Srinivasan. Welcome to veggies recipe. இன்னைக்கு நம்ம veggies recipe கிச்சன்ல திருக்கார்த்திகைக்கான பிரசாதம் ரெசிபி பார்க்க போறோம். கார்த்திகைக்கான அப்பம் பாருங்க, நம்ம எண்ணெயிலையும் டீப் ஃப்ரை பண்ணி பண்ணலாம். நம்ம குழிப்பணியாரம் பண்றோம் இல்லையா, அந்த பேன்லயும் நம்ம அழகா பண்ணிக்கலாம். நம்ம இதுக்காக வாழைப்பழம், சோடா, ஈனோ எதுவுமே சேர்க்கல. ஆனா எந்த அளவுக்கு சாஃப்டா வந்திருக்கு பாருங்க. ப்ரெஸ் பண்ணோம்னா அழகா அப்படியே பவுன்ஸ் ஆகி திரும்பி அதே ஷேப்க்கு வருது. அந்த அளவுக்கு ரொம்ப நல்லா மெத்து மெத்துன்னு ரொம்ப சாஃப்டா இருக்கு. எப்பயும் போல ஃபர்ஸ்ட் நம்ம ஸ்வீட்ல ஸ்டார்ட் பண்ணலாம். வாழைப்பழம், சோடா, ஈனோ எதுவுமே சேர்க்காம நல்லா சாஃப்டான அப்பம் பண்ணலாம். ஒரே மாவுல நம்ம எண்ணெயில பொரிச்சு அப்பம் பண்ணிக்கலாம். குழிப்பணியார கல்லுலயும் நம்ம பண்ணிக்கலாம். ரெண்டுமே வந்து சாஃப்டா சூப்பரா வரும். நம்ம எண்ணெயில வந்து டீப் ஃப்ரை பண்ற அப்பம் வந்து நல்லா அப்படியே பூரி மாதிரி பொங்கி அப்படியே பஞ்சு போல சாஃப்டா இருக்கும். ஃபர்ஸ்ட் டைம் சேனலை பாக்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டீங்கன்னா நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் குயிக்கா வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். வாங்க திருக்கார்த்திகைக்கு நல்ல சாஃப்டான அப்பம் குயிக்கா எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். அப்பம் பண்றதுக்கு ஒரு கப்பு பச்சரிசி, அரை கப்பு பைத்தம்பருப்பு, கால் டீஸ்பூன் வெந்தயம். இந்த மூணையும் சேர்த்து நல்லா வாஷ் பண்ணிட்டு ரெண்டுல இருந்து மூணு மணி நேரம் ஊற வச்சுக்கணும். பாருங்க, அரிசி, பைத்தம்பருப்பு, வெந்தயம் நல்லா ஊறி இருக்கு. தண்ணியை ட்ரைன் பண்ணிட்டு நம்ம மிக்சி ஜார்ல எடுத்துக்கலாம். ஸ்டவ்ல ஒரு பேன் வச்சுட்டு அரிசியெல்லாம் அளந்தோம் இல்லையா, அதே கப்ல ஒன் தேர்ட் கப்பு வெல்லம் சேர்த்துக்கலாம். நல்லா பொடிச்சு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமா ஜலம் விட்டுக்கலாம். வெல்லம் நல்லா கரைஞ்சா போதும், பாகு வர வேண்டியது இல்லை. வெல்லம் நல்லா கரைஞ்செடுத்து இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இது நல்லா சூடு ஆறணும், ரூம் டெம்பரேச்சருக்கு வந்துடணும். நம்ம இந்த வெள்ளை தண்ணியை வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். அரிசி, பைத்தம்பருப்பு, வெந்தயத்தை நான் தண்ணியை ஃபுல்லாக ட்ரைன் பண்ணிட்டு மிக்சி ஜாரில் எடுத்துட்டு இருக்கேன். இதில் தண்ணி விடாம நம்ம கொர கொரப்பா அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி விடாம இதை போல கொர கொரப்பா அரைச்சிருக்கேன். வெள்ளை தண்ணி நல்லா சூடு ஆறி எடுத்து நான் ஃபில்டர் பண்ணி வச்சிருக்கேன். அதை மிக்சி ஜார்ல சேர்த்துக்கலாம். நம்ம அரிசி அளந்த கப்ல அரை கப்பு தேங்காய் துருவல், அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடி, கால் டீஸ்பூன் சுக்கு பொடி. இது எல்லாத்தையும் நம்ம நைஸா அரைச்சி எடுத்துப்போம். அரைச்ச மாவை இந்த பவுல்ல எடுத்துக்கலாம். அரைக்கும் போது நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தண்ணி விட்டு அரைச்சிருக்கேன். மாவோட கன்சிஸ்டன்சி பாருங்க, நம்ம தோசை மாவு பதத்துக்கு இருக்கு. நல்லா கரண்டியால் இதை போல மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா பைத்தம்பருப்பு நம்ம சேர்த்திருக்கிறதுனால மாவு நல்லா ஃப்ளஃபி ஆயிடும். பாருங்க, நல்லா மிக்ஸ் பண்ணியிருக்கேன். மாவு நல்லா ஃப்ளஃபியா வந்திருக்கு. நான் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணியிருக்கேன். கடாயில எண்ணெய் வச்சிருக்கேன். எண்ணெயோட சூடு வந்து மீடியமா இருக்கணும். எண்ணெயில வந்து நம்ம டீப் ஃப்ரை பண்ணியும் பண்ணலாம். பாருங்க, எண்ணெயிலேருந்து தானாவே எழும்பி வரும்.
பாருங்க, நல்லா பூரி மாதிரி பொங்கி வந்திருக்கு. இப்ப நம்ம இதை திருப்பி விட்டுடலாம். ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி விட்டு நல்லா கோல்டன் கலர் வர வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். ரொம்ப எண்ணெய் வேண்டாம் அப்படின்னா நம்ம குழிப்பணியார கல்லுல குழிப்பணியார மாதிரியும் பண்ணிக்கலாம். இல்ல டீப் ஃப்ரை பண்ணி இதை போலையும் பண்ணலாம். ஒரே மாவுல ரெண்டு விதமான அப்பமும் நம்ம பண்ணலாம். அப்பம் பாருங்க, ரெண்டு சைடுமே நல்லா கோல்டன் கலர்ல ஃப்ரை ஆயாச்சு. நல்லா எண்ணெயை ட்ரைன் பண்ணிட்டு அந்த பிளேட்ல எடுத்துப்போம். இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க, தானாவே எண்ணெயில மிதந்து வந்தாச்சு இல்லையா? வந்ததுக்கு அப்புறம் கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுடுங்க. இது நல்லா பூரி மாதிரி பொங்கும். அதுக்கப்புறம் நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இப்ப பாருங்க, பொங்கி இருக்கு இல்லையா? இப்ப திருப்பி விட்டுக்கலாம். இதே போல ரெண்டு சைடும் வந்து நல்லா கோல்டன் கலருக்கு பொரிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லா அப்பமும் நம்ம பண்ணி எடுத்துப்போம். இதே அப்பத்தை வந்து நம்ம அந்த குழிப்பணியார பேன்லயும் பண்ணிக்கலாம். கல் வந்து ரொம்ப சூடாகாம மீடியம் ஹீட்ல வச்சுக்கணும். நான் வந்து இதுல நெய் விட்டுருக்கேன். நெய்க்கு பதிலாக நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம். இல்லை எண்ணெயும் நெய்யும் கலந்து விட்டுக்கலாம். நம்ம அப்பம் வந்து எண்ணெயில டீப் ஃப்ரை பண்ணிக்கணும் அப்படின்னாலும் பண்ணிக்கலாம். இல்லை இது போல குழி பணியார மாதிரி நம்ம இப்படி கூட பண்ணிக்கலாம். லோ ஃப்ளேம்லேயே பொறுமையா வேகட்டும். இது போல செவந்து வரும்போது நம்ம திருப்பி விட்டுக்கணும். லோ ஃப்ளேம்ல வச்சு பண்ணா மட்டும்தான் உள்ளேயும் நல்லா வேகும், வெளியிலயும் வந்து நல்லா இந்த மாதிரி கோல்டன் கலர்ல கிறிஸ்பியாவும் வரும். திருப்பி விட்டதுக்கு அப்புறம் ரெண்டே நிமிஷத்துல நம்ம எடுத்துடலாம். அடுத்த செட்டு பண்ணும்போது நம்ம எவ்வளவு நெய் விட வேண்டிய அவசியம் இல்லை, கொஞ்சமா விட்டாலே போதும். பாருங்க, இதை போலயும் நம்ம பண்ணிக்கலாம். கார்த்திகைக்கான அப்பம் பாருங்க, நம்ம எண்ணெயிலையும் டீப் ஃப்ரை பண்ணி பண்ணலாம். இல்லை நம்ம குழி பணியாரம் பண்றோம் இல்லையா, அந்த பேன்லயும் நம்ம அழகா பண்ணிக்கலாம். நம்ம இதுக்காக வாழைப்பழம், சோடா, ஈனோ எதுவுமே சேர்க்கல. ஆனா எந்த அளவுக்கு சாஃப்டா வந்திருக்கு பாருங்க. ப்ரெஸ் பண்ணோம்னா அழகா அப்படியே பவுன்ஸ் ஆகி திரும்பி அதே ஷேப்க்கு வருது. அந்த அளவுக்கு ரொம்ப நல்லா மெத்து மெத்துன்னு ரொம்ப சாஃப்டா இருக்கு. இப்ப உள்ள எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். பாருங்க, அழகா உள்ள வந்து கூடு கூடா வந்து ரொம்ப அருமையா வந்திருக்கு. சாப்பிட்றதுக்கு வந்து நல்லா டேஸ்டா இருக்கும். திருக்கார்த்திகைக்கான அப்பம் வந்து இவ்வளோ ஃபாஸ்டா பண்ணிட்டோம். எந்த அளவுக்கு நல்லா பொங்கி அப்படியே சாஃப்டா ஃப்ளஃபியா சூப்பரா வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டோம். இப்ப நம்ம வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
பிரமாதமா இருக்கு. ஸ்வீட் வந்து கரெக்டா இருக்கு. கொஞ்சம் கூட வேணும் அப்படின்னா கொஞ்சம் கூட போட்டுக்கலாம். நான் வந்து வெல்லம் ஒன் தேர்ட் கப் போட்டிருக்கேன். நீங்க அரை கப்பு வேணாலும் போட்டுக்கலாம். ரொம்ப அதிகமான வெல்லம் சேர்த்துட்டோம் அப்படின்னா நம்ம எண்ணெயில குத்தும் போது பிரிஞ்சு வந்துடும். அதனால கொஞ்சம் வெல்லம் கம்மியாக தான் நம்ம சேர்த்துக்கணும். அப்பத்துக்கு மாவு அரைச்சிட்டு நல்லா கரண்டியால பீட் பண்ணிக்கணும். பீட் பண்ணும்போது நம்ம பைத்தம்பருப்பு சேர்த்துக்கிறதுனால மாவு நல்லா ஃப்ளஃபியா வரும். அந்த மாதிரி வரும்போது அப்பமும் வந்து நல்லா சாஃப்டா இருக்கும். நம்ம எண்ணெயில குத்துற அப்பத்தை விட நம்ம பணியாரக்கல்ல அப்பம் குத்துறோம் இல்லையா, அதுல வந்து இன்னொரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எக்ஸ்ட்ரா தண்ணி விட்டுட்டு கலந்தோம் அப்படின்னா அதுவும் ரொம்ப நல்லா சாஃப்டா வரும். இன்னைக்கு வந்து அப்பத்துக்கு மாவு அரைக்கும் போது தேங்காய் துருவல் சேர்த்து அரைச்சிட்டேன். ஆனா நீங்க வந்து பல்லு பல்லா கட் பண்ணி நெய்யில வறுத்து அப்புறம் கடைசியா கூட நம்ம சேர்த்துக்கலாம். வரக்கூடிய திருக்கார்த்திகைக்கு இதே மாதிரி இதே மெத்தட்ல இதே அளவுகளோட நீங்க அப்பம் பண்ணி பாருங்க, ஃபர்ஸ்ட் கிளாஸா வரும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. புது ரெசிபியோட நாளைக்கு நான் உங்களை மீட் பண்றேன். Thanks for வாட்சிங்.